நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம ஹெச் வினோத் இயக்கத்தில் தளபதி விஜய் நடிச்சிட்ருக்க ஜனநாயகன் படம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் இருந்தாங்க. ஏன்னா தீபாவளினாவே விஜய் படங்கள் தான் அப்படிங்கிறது வந்து பல படங்கள் பல வருஷமாக நிரூபிச்சுட்டு இருக்கு. கடந்த பத்து வருடங்களாக நிறையா விஜய் படங்கள் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவருடைய ரெண்டாயிரத்தி பதினொன்று சொன்ன வேலாயுதமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து துப்பாக்கி ஆகட்டும், கத்தி ஆகட்டும், மெர்சல், சர்க்கார், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு விஜய் படங்கள் வந்து தீபாவளி தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படத்தையும் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருந்தாங்க. ஆனால் விஜயோட ஆலோசனைப்படி இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம், ஏன்னா எலெக்ஷன் வருது. ஸோ சூட்டோட சூடாக படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படத்தோட தாக்கத்தினால தமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு வரும் அரசியலில் அப்படிங்கிற கணக்கு போட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போது அந்த கேப்பில் தான் தீபாவளிக்கு நம்ம சிவகார்த்திகேயனோட பராசக்தி படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பராசக்தி வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிடும் இந்த வருடம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, இந்த வருட தீபாவளிக்கு பராசக்தி வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு அந்த படத்தை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடிட்டு இருக்கிறதா தகவல்லாம் வந்துச்சு. ஆனால் விசாரித்த போது தான் தெரிஞ்சது அது உண்மை தகவல் கிடையாது. யாரோ வேணுமுனே விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் இடையில் ஏதாவது சிண்டு முடிக்கணும், இரண்டு தரப்பு ரசிகர்கள், sivakarthikeyan பெருசாக ரசிகர்கள் கம்பேர் பண்ணும்போது விஜய்க்கு அளவுக்கு இல்லை, பட் இருந்தாலும் விஜய் ரசிகர்கள் சிவகார்த்திகேயன் மேலே செம்ம காண்டாகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து கிளப்பிவிட்ட செய்தி அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கு. இப்போது எந்த மாற்றமும் கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனநாயகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் அன்னைக்கு வருது. இந்த சிவகார்த்திகேயனோட பராசக்தி இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதே தீபாவளிக்கு தான் வரப்போகுது. ஸோ இதுதான் விஷயம். வேறு எந்த ஒரு வதந்திக்கும் தேவையில்லாத ஒரு ஹோப்போ இல்லை வந்து ஒரு நம்பிக்கை எதுவுமே கொடுக்க வேணாம் அப்படிங்கிறது தான். அவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. தீபாவளிக்கு பராசக்தி, பொங்கலுக்கு ஜனநாயகன், ரெண்டு படங்களும் எக்காரணம் கொண்டும் எப்பவுமே ஒரே நாளில் ரிலீஸ் ஆகாது, மோதாது அப்படிங்கிறது தான் உண்மை.